பசங்க முடி எடுத்து
சொர்க்கம், மதியம், பாதாள லோகம் என்று சொல்லக்கூடிய உலகங்களை வாழ்க்கையால் வளைவு படைத்து இந்த வைவசுத பட்டணத்தை யம தர்மராஜா யம தர்மராஜா என பெயர் பெற்று சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
வா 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 வா. வா தலைவா. இல்ல ஃபுல்லா போகணும்.
பையா, யாராங்க வராங்க?
ஏய் என்ன வர வச்சுக்க.
பையா, யார் கேட்டா இது என்ன நாடு?
சொல்லு எஜமா, சொல்லு எஜமா. சொல்றா பாடு,
என்னது சொல்றா
சொல்றா பாடு, பாடு.
வரவும் இல்லை, ஒன்னும் பண்ணல.
சொல்றா பாரு.
இது கட்டணம் இது
டேய் கண்டாலிட்டியா கண்டாலி என்ன புடுங்கிட்டு வந்தா?
கட்டலையா கட்டலையா கட்டலையா? ஆ அது வராம இருந்திருக்கலாம்.
என்னடா புடுங்கிட்டு வந்தா?
சொல்ல எஜமா.
டேய், இது என்ன நாடு?
தமிழ்நாடுடா பாடு.
தமிழ்நாடு. எங்கிட்டே வந்து தமிழ்நாடுடா பாடு. தோசை பண்ணி போய் வாங்க.
கை எல்லாம் முருகு வலி தாங்க முடியல அவரால.
நான் பாத்துறேன் போ. டேய் வராங்க.
எதுவும் கட்டல.
பையா, என் மௌன வரல தோணும்.
அப்புறம் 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 கட்டி சொல்றாரு.
எஜமா,
வாடா.
மாடு சனிக்கு வந்துட்டுக்குதுடா பாவிங்களா.
உனக்கு தான் எதிர்பார்த்தேன்
பால் கறக்க வந்துட்டு வந்துட்டுக்குதா வந்துட்டுக்குதா வந்துட்டுக்குது வந்துட்டுக்குது.
தலைவா. உங்க அப்பா மாதிரியே பண்ற தலைவா, உங்க அப்பா மாதிரியே பண்ற.
மாடு
என்ன வந்துட்டியா? என்ன வந்துட்டியா?
மாடு சனி வந்துட்டுக்குதுப்பா.
ஆடி போட்டு வா.
இப்ப கிளம்புது மாடுக்கு, வேற ஒண்ணும் கிடையாது.
அப்பா பேரை காப்பாத்து.
என்ன வந்துட்டியா? என்ன வந்துட்டியா?
என்ன பருப்பே?
ஏய், நான் யார் தெரியுதா?
ஏய் தெரியுதா?
சபையா, இது என்ன நாடு?
ஓ இதா யமன் தர்ம கோட்டை.
அடத்து வைவசுதப்பட்டினம்.
என்ன வலி சூத்தப்பட்டுரும்,
வைவசுதப்பட்டினம்.
வலி சூத்தப்பட்டா
யாருடா பார்த்தா வழி மாறுது?
யாருக்கா?
வாங்க போறாரு பண்றதா
காலி வருது வரேங்க.
சொல்லு.
அப்பவும் காலில் விழுந்து
வைவசுதப்பட்டினம்
ஒருத்தன் நல்லா புத்தி அடிக்கிற போல.
நல்லா புடிச்சு அடிப்புனா இதுதானே வர்ற.
அவன் புடிச்சு அடிக்கிறான், நீ கலிப்பு அடி.
வைவசுதப்பட்டினம்.
ஏய்
வாய்மை பிடிச்ச சுத்தம்.
இந்த வைவசுதப்பட்டினத்தை ஆண்டு வரக்கூடியவன் யம தர்மராஜா.
ஏய் யம தர்மராஜா.
ஆமா,
ஏய் ஆமாங்க.
யம தர்மராஜா. யமையா, உனக்கு எத்தனை பொண்டாட்டி?
ஏய் எனக்கா? எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி.
உனக்கு எத்தனை பொண்டாட்டி?
எனக்கு கணக்கே கிடையாது.
ஏய்,
லைன்ல ஓடிக்கினே இருக்குது நம்மளுக்குனா.
எனக்கு எத்தனை பொண்டாட்டி தெரியுமா?
உனக்கு எத்தனை?
பத்து பொண்டாட்டி.
பத்து பொண்டாட்டி.
பத்து பொண்டாட்டி,
ஆமாண்டா.
ஆ பத்து பொண்டாட்டி.
எத்தனை பொண்டாட்டி? எத்தனை பிள்ளைங்க தெரியுமா?
எத்தனை பிள்ளைங்க?
ஒன்பது பிள்ளைகள்.
ஒன்பது அணியா.
ஆனா ஒன்பது, நானா ஒன்பது. போடா அப்படி.
ஏய் ஒன்பது பிள்ளைகள்,
ஒன்பது பிள்ளைகள், பத்து பொண்டாட்டி.
ஒன்பது பிள்ளைங்க, பத்து பொண்டாட்டி.
பத்து பொண்டாட்டி.
இந்த பத்து பொண்டாட்டி எப்படி கட்டின? இந்த பத்து பொண்டாட்டி யாருடைய பெண்ணு?
எப்படி கட்டினா? ஏய்
இந்த ஒன்பது பிள்ளைகளை யாரு சொன்னாங்க?
யார பெண்ணு? யாரு? ஆ
இவங்க இருநிஷம் மாதிரி ஆட மாட்டாங்க, இவங்க வேற நாடகம் ஆட மாட்டாங்க.
ஆ
ஓ சைலண்ட் சைலண்ட்.
பதினெட்டு நாள் பாரதமே ஆடுண்டா.
நீ ஆடுவ, உன்னை உன்ன உன்னையா ஆ
புரியுதா தம்பி? பத்தெட்டும் பதினெட்டு நாள் பாரதமே ஆடுவேன்.
ஆடுவ, உன்னை ஆட்ட முடியுமா?
ஆமா, ஆட்டம் மாதா கட்சி குச்சி தான் மேல வந்துக்கிறான்.
ஒருத்தவனுக்கு சத்தானா ஆடுவோம் கூத்து.
ஆமா.
ஏய், புராணத்துல மொத்தம் எத்தனை எத்தனை புராணம்?
ஆ புராணத்துல எத்தனை? உனக்கு தான் தெரியும், உனக்கு தான் தெரியும்.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம்,
ஏய் ஏய்
ஆ சாட்சியம்.
அறுபத்தி ரெண்டு கலைதானம், தொண்ணூத்தாறு தத்துவம், பதினெட்டு புராணம்.
ஆ ஆ பதினெட்டு புராணம்.
டேய், இந்த புராணத்தில
ஆ ஆ
ஏய் ஏய்
முக்கிய புராணம் என்ன புராணம் சொல்றா?
தெரிஞ்சிச்சு.
சொன்னாதானே தெரியும்.
டேய், முதல் சக்தி புராணம், இரண்டாவது சிவபுராணம், மூன்றாவது விஷ்ணு புராணம், நான்காவது கந்த புராணம், ஐந்தாவது வன்னிய புராணம்.
ஏய் சக்தி புராணம், சிவபுராணம், விஷ்ணு புராணம், கந்த புராணம், வன்னிய புராணம்.
இந்த அஞ்சு புராணம் ஆடுகின்ற தம்பி
ஏய் நீ ஆடுவ.
எவனை தெரியாதுகிட்ட போய் சொல்லு, காது குத்துவான்.
ஏய் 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 ஏய்
அப்படி இருக்க ஒரு நேரத்தில்
நீ எல்லாத்தையும் காய்ச்சி குடிச்சு ஆள் அவன்.
ஏய்
ஏய்
எல்லாத்தையும் நீ காய்ச்ச குச்சுவ, உன்னை ஒன்னும் பண்ண முடியாது.
ஓடுவ அப்படியா? ஒரு நேரத்திலே
ஐயோ, அவன் பத்து வருது.
ஏய் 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 பிரமன்.
பிரம்மனுடைய இடதுகால், யாரு? பிரம்மனுடைய இடதுகால் பெருவிரல பிறந்தவன் தக்கன் பிறந்தான்.
ஏய் தக்கன் பிறந்தான்.
வலதுகால் பெருவிரல பிறந்தது தரணி என்ற ஒரு
ஏய் தரணி என்ற பெண் பிறந்தாள்.
இவர்கள் இருவர்களும் பிறந்து உலக உட்படமாக வேண்டும் அப்படி என்று நினைத்து சிற்றின்பத்தில் ஈடுபட்டன.
ஏய் ஏய் ஏய்
அடடா,
சிற்றின்பத்தில். ஏய்
சிற்றின்பத்தில் ஈடுபட்டு
மாமா சொல்லிட்டாரான் இந்த கூத்து ஆட மாட்டேன், ஆட
ஏய்
இரண்டாயிரம் பிள்ளைகளை பெற்றான்.
சொல்லிட்டு இந்த கூத்த
இரண்டாயிரம் பிள்ளைகள்.
சொல்லிட்டு
ரெண்டாயிரம் பிள்ளைகள்.
ஏய் இரண்டாயிரம் பிள்ளை.
உலக உட்படமாக வேண்டும்
ஆடுங்க.
ஏய்
ஆமா.
அப்படி என்று இரண்டாயிரம் பிள்ளைகளை பெற்றான்.
ஆ
பார்த்தா திருலோக சஞ்சாரி பிரம்மபுத்திரன் நாரத மகாமுனிவன்
ஏய் ஏய்
ஆ
என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
இந்த இரண்டாயிரம் பிள்ளைகளும் நாளைக்கு வளர்ந்து
ஏய் ஏய்
ஆ
அசுரத்தன்மை அடைந்தால்
ஏய்
ஆ
தேவர்கள் அழிந்து விடுவார்கள்
ஏய்
அடடா.
அப்படி என்று சூட்சமாக
ஏய்
ஆ
தந்திரமாகத்தானே இவர்களை சூதால் வெட்டினார்.
ஏய் ஆ
எப்படி பிள்ளைகளா, யாக குண்டம் வளர்த்த வேண்டும்.
ஏய் ஏககுண்டம்.
நீங்கள் ஒவ்வொரு ஆறாக இரண்டாயிரம் பேர்களும் அந்த யாக குண்டத்தில் குதிக்க வேண்டும்.
ஏய் ஏய்
அப்படி யாக குண்டத்தில் குதித்து இந்த ஆனால் எதற்காக என்று கேட்டார்கள்.
ஆ ஏய் எதற்காக?
பரமபதம் மேற்கொள்ளலாம், ஆண்டவனை நேராக பார்க்கலாம் அப்படி என்று கேட்டு என்ன செய்தார்கள் தெரியுமா?
ஆ நேராக பார்க்கலாம். ஏய் என்ன செய்தார்கள்?
ஒவ்வொருவராக நாரதன் வார்த்தை கேட்டு குதித்தார்கள்.
ஆ ஏய் எரிந்து சம்பளம் போயிட்டாங்க.
குதித்து எரிந்து சாம்பலாகினார்கள். பிறகு என்ன செய்தார் தக்கன்?
என்ன செய்தார்?
அடே நாரதா, எப்போது என் இரண்டாயிரம் பிள்ளைகளை வலித்தாயோ இனி முதல்
ஏய் ஏய்
ஏய்
உன் சரமாகப்பட்டது ஆயிரம் சுக்களாக போகிற சாபத்தை கொடுத்தார்.
ஆயிரம் சுக்கலாக. ஏய்
மறுபடியும் என்ன செய்தார்?
என்ன செய்தால்
என்ன செய்தார்?
அந்த தரணி என்ற பெண்ணும் தக்கனும்
ஏய்
தக்கனோ
சிற்றின்பத்தில் ஈடுபட்டு ஐம்பது பெண்களை பெற்றார்.
ஏய்
ஐந்து பெண்கள்,
ஐம்பது பெண்கள், ஐம்பது.
பெண்கள் ஐம்பது பெண்களை பெற்றார்.
ஐந்து பெண்கள்,
ஏய் ஏய்
முந்தி பிறந்தவள் தாட்சாணி பிறந்தார்.
ஆ
தாச்சாயில் பிறந்தாள்.
தாட்சாணி பிறந்து தக்க பருவம் அடைந்த பிறகு என்ன செய்தார்கள்?
ஏய் வா அமைதி அமைதி. ஏய்
தேவர் மூவர் அனைவர்கள் சென்று தட்சகாபுரிக்கு சென்று தக்கனத்தில் பெண் கேட்டார்கள்.
ஏய் ஏய் ஆ
தக்கனோ கொடுக்க மறுத்து விட்டான்.
கொடுக்க மறுத்து விட்டார்.
எதற்காக?
எதற்காக?
இவன் இருக்க இடம் கிடையாது, உண்ண உணவு கிடையாது, படுக்க பாயு கிடையாது, சுடுகாட்டு சாம்பலை உடலெங்கு புசிக்கொள்ளும் இந்த இடுகாட்டு பித்தனுக்காக என் மகளை கொடுப்பது அப்படி என்று மறுத்தார்.
ஏய் உணவு உண்மையில. ஏய் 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 ஏய்
பார்த்தால் தேவர் மூவர்கள் அந்த ஈசனை என்ன செய்தார்கள்?
ஏய் ஏய்
ஆசை வார்த்தைகளை ஊட்டி திருட்டு தண்டமாக தாட்சாணி இழுத்து சென்று திருமணம் செய்து கொண்டான் தக்கன்.
ஏய் ஏய்
யாரு? ஈசன்.
தக்கன சிவன் ஈசன்.
ஈசன் ஈசன் தாட்சாணி இழுத்து சென்று திருத்தமாக திருமணம் செய்து கொண்டார்.
ஏய் ஏய் திருட்டுத்தனமாக என்ன செய்தார்?
பிறகு என்ன செய்தார்? இந்த இருபத்தி ஏழு பெண்களை சந்திர பகவானுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்.
ஏய் சந்திர பகவானுக்கு.
சந்திரனா யாரு?
சந்திரன் நிலவு. ஏய் ஏய் யார் யாரு?
இருபத்தி ஏழு பெண்கள் யார் யாரு?
ஏய் இருபத்தி ஏழு நட்சத்திரம்.
இருபத்தி ஏழு நட்சத்திரம். அஸ்வனி, பரணி, கிருத்திகை, புனல், பூசம், ஆயில்யம், மகம், அவிட்டம், உத்திராடம், பூராடம், மகரம், ரேவதி, கும்பம் என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்.
ஏய் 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 இருபத்தி ஏழு நட்சத்திரம்.
கதையை போது போய்க்கிறேன் அங்கெல்லாம் பாரு.
இருபத்தி ஏழு நட்சத்திரம் சந்திரனுடைய மனைவி தக்கன் ஈன்றெடுத்த பிறந்தவர்கள் பதிமூன்று பெண்களை காசி பரிசு திருமணம் செய்தார்.
சந்திரன். ஆ ஏய் ஏய் காஷ்மீர். ஏய்
காசி பரிசுக்கு திருமணம் செய்து கொடுத்தால் யாரு?
ஏய் பதிமூன்று பெண்கள்.
பதிமூன்று பெண்களை காசி பரிசுக்கு.
ஏய் ஏய் அது திதி அது
அதிலே அதி திதி,
அதி
திதி.
அதிக்கு பிறந்தவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், திதிக்கு பிறந்தவர்கள் அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுரர்கள்.
ஏய் முப்பத்தி முப்பது தேவர். ஏய் அறுபத்தி ஆறாயிரம் திருமகள்.
அதனால் தேவர்களுக்கும் அரக்கருக்கும் இருவருக்கும் தீராத பகை
கதையை போட்டா ஒருத்தரும் பார்க்க மாட்டான்.
பகை வந்து கொண்டே இருக்கிறது.
வளர்ந்து கொண்டே ஆமா,
காமெடியா தான் யூடியூப்ல பார்ப்பான்.
ஏய் ஏய் ஏய்
அப்படி இருந்த போதிலும் பத்து பெண்களை எனக்கு திருமணம் செய்து கொடுத்தார்.
காமெடி தானே யூடியூப்ல போடுவான்.
ஆம்பளை எப்படி எப்படி பத்து பொண்ணு கொடுத்தாங்க?
ஏன் ஆம்பளை இல்ல ஒன்பதா? ஆம்பளை இல்ல
ஆம்பளை ஒன்பத்தாறு
அவனடா பொட்ட மாதிரி சொல்லி நிக்கிறாடா அவன்.
அதான் கட்சி வரைக்கும் இந்த பபுளுக்கு அதான்
பொட்ட பொட்ட
எவன்
தெரியுது.
பொட்ட மாதிரியா பொட்ட மாதிரியா சொட்ட மாதிரியா
ஐயோ
வராங்க.
அதான் வாயை மூணு போடுவேண்ணா.
ஏய் காசா காசா நாடகம் ஆடுற இல்ல வா. கசப்படிக்க நினை கேட்டா இப்ப நாடகம் இல்ல கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்.
சரி, நீ வா, கதைக்கு வா, கதைக்கு வா, கதைக்கு வா. ஆ ஆ
யாக்கிரமம் என்றால் என்ன? யாக்கிரமம் என்றால் என்ன?
ஏக்கிரமம்
யோக்கிரமம் என்றால் என்ன?
தெரியல,
விதக்கிரமம் என்றால் என்ன?
கதைக்கு வாப்பா.
கசப்படிக்க சொல்ற எல்லாத்தையும் எடுத்துக்கிறியா? தெரியுமா உனக்கு?
வந்தா தான் வாங்கி ஆகணும்.
ஏய்
வா வா, கதைக்கு வா.
என்ன சொல்ற கதிக்கு வான்னு? பையா
ஏய், எருமாடு தலை
வெறுப்பேத்திருக்கிறாங்க போய் அவரை.
சொல்லு.
எல்லாம் சொல்லுறா.
அப்படி இருந்த வயதிலும் பதிமூன்று பத்து பெண்களை எனக்கு திருமணம் செய்து கொடுத்தான்.
ஏய் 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 கேமராபதி.
என்னுடைய முதல் மனைவி பெயரோ சியாமலாவதி. இந்த பத்து பேருடன் உடன் உடலுறவு கொண்டு ஒன்பது பிள்ளைகளை பெற்றேன்.
ஏய், ஒன்பது பிள்ளைகள்.
அந்த ஒன்பது பிள்ளைகள் யார் யார் என்றால் சூரியன்,
யார் யாரு?
இப்பதானே வர கதை விடுற.
சூரியன், சந்திரன், ஏய் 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 ஏய்
சந்திரன், சந்திரன், சுக்கிரன், அங்காரகன், ராகு, கேது, செவ்வாய், சனி.
ஏய்
ஒன்பது பிள்ளைகளும் என்னுடைய பிள்ளைகள்.
ஏய் ஒன்பது.
யாருங்க? ஆஹ் அதான் சொல்லுவாங்க மகாபாரதத்துல.
ஏய் ஏய் என்ன சொல்லுவா?
என்ன சொல்லுவாங்க? தகப்பனையும் சேர்ந்து ஒருவர் ஒரு பிள்ளையை பெற்றார், அந்த பிள்ளையும் சேர்ந்து ஒருவர் ஒரு பிள்ளையை பெற்றார்.
ஆ ஏய்,
அவ யார் சொல்ல? கசப்படிக்கான்
ஒண்ணுமே தெரியாது. சோட்டா பீம் நீ சொல்லு தலைவா.
சொல்லு சொல்றா.
நீதான் சொல், நீதான் குரு ஐயா, நீ சொன்னதான் தெரியும்.
டேய், அப்பம் புள்ள, அப்பம் புள்ள, அப்பனை சேர்ந்து ஒரு பெண்ணு ஒரு பிள்ளையை பெற்றா.
அப்பா முல்ல. ஏய் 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 ஏய்,
அதே பெண்ணு அந்த பிள்ளையை சேர்ந்து ஒரு பிள்ளையை பெற்றா.
மாட்டிக்கின யாரு ஒருத்தர்
சொன்னாதானே தெரியும்.
சொன்னா கசப்படிக்க சொல்றியா?
நீ தான் வாத்தியார், நீ தானே?
வாத்தியார் நானா இருந்தா சொல்றத கேட்கணும்.
ஆ,
எட்டு லட்சமா கூத்தாடிங்கிறா.
அது எப்படி அடிக்கணும்? கை
ஏய் பின் ஏற்றுவேன். ஏய் இந்த பையா மகாபாரதத்திலே சூரசேனன் சொன்னதா இருக்கக்கூடிய குந்தமாதேவி ஒன்பது வயது பெண்ணு தூர்வாசர் கொடுத்த மந்திர கல்லை ஒரு மந்திரக்கல்லை உபயோகித்தான்.
பின்னி அடிக்காத, முறுக்கி அடி. ஏய் ஏய் ஏய், குந்தமாதேவி. ஏய் ஏய் ஆ ஏய்
யமதர்மன் வந்தான். அந்த யமதர்மனை சேர்ந்து தருமனை பெற்றான்.
ஏய் ஏய், தர்மன், யம தர்மன், சூரிய பகவான்.
அந்த யமனுடைய பிள்ளை யாரு? சூரிய பகவான். அந்த இன்னொரு மந்திரக்கல்லை ஓதினார்.
ஏய் ஏய்
சூரிய பகவான் வந்தார். சூரிய பகவான் வரும் நேரத்திலே பூரணமான நதிக்கரையிலே இருவர்களும் ஒன்றாகத்தான சேர்ந்து
ஏய் ஏய் ஏய்,
நான் மேட்ரு
கர்ணனை பெற்றெடுத்தார்.
கர்ணனை பெற்றெடுத்தார்.
கர்ணனை பெற்றார்.
ஏய்,
இரண்டாவது
எவ்வளவு மெமரி இருந்தா
ரெண்டாவது யம தர்மன்.
யமதர்மனை பெற்றார்.
உங்களை பத்து நிமிஷம் பேச மாட்டேன்.
ஏய், பூ மாடா.
தெரிஞ்சுக்கிற பையன். சரி போகட்டும்.
ஏய் ஏய்
அப்படி இருந்த வயதிலும் ஒன்பது பிள்ளைகளை பெற்று
சூத்த வாயை
ஏய்,
தேவர் மூவர் அனைவர்களும் என்ன செய்தார்கள்?
என்ன செய்தார்கள்?
எனக்கென்று வைவசுத பட்டணத்தை மணிமுடி சூட்டி கரத்திலே கதையை கொடுத்து பாச கழுத்து கொடுத்து என்ன செய்தார்கள்?
ஏய், மறுபடி சூட்டி கருத்தில் கதை ஏந்தி. ஏய் ஏய், என்ன செய்தார்?
அல்லு பகல் அறுபது நாழிகையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளையும் ஈ முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு கோடி ஜீவராசிகளை பிடிக்க வேண்டும்.
ஏய் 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 ஏய்
அப்படி பிடித்து பாவம் செய்தவர் புண்ணியம் செய்தவர் அவர் அவருக்கு ஏற்ற தண்டனை அளிக்க வேண்டும்.
ஆ
அப்படி நீ நீதி நெறி தவறிவிட்டால், ஒருதலை பட்சமாக பேசினால் என் சிரசுக்கு மேலே சஞ்சீவி பர்வதம் என்று சொல்லக்கூடிய மலையாகப்பட்டது
ஆ ஏய் ஏய்,
அப்பா மாதிரியே இருந்துட்டு போயிடு, அப்பா மாதிரியே இருந்துட்டு போயிடு.
மயிலடை தொங்கிக் கொண்டிருக்கிறது. நான் அமர்ந்திருக்கூடிய ஆசனத்துக்கு கீழே என்ன
ஓ
நெருப்பு
அவர் உனக்கு தெரியாது தம்பி,
அக்னி ஆறு ஓடுகிறது,
அக்னி ஆறு ஓடுது.
ஜாக்சன் ஜாக்சன்
அக்னி ஆறு ஓடுகிறது.
ஏய்
அப்படி நீதி நெறி தவறி
மைக்கேல் ஜாக்சன்
ஏய்
ஒரு தலை பட்சமாகத்தானே நான் அவர்களுக்கு ஏதாயிலும் தண்டனை கொடுத்தினாலும்
ஏய் ஏய் ஏய்
சீரியஸா தான்டா கூத்தாடுறவன்ல அவரும்.
அந்த சஞ்சீவி பர்வதம் சொல்லக்கூடிய மலையாகப்பட்டது மயிரேறு தொங்கிக்
ஏய்
அவர் மைக்கேல் ஜாக்சன் தான் தெரியும்.
கொண்டிருக்கிறது அல்லவா?
சிகரெட்லாம் வாங்கி வச்சு
என் சிரசு மீது விழுந்து
இருந்து
இந்த அக்னி ஆற்றிலே விழுந்து பஸ்மமாகி விடுவேன், சாம்பலமாகி போயிடுவேன், பஸ்மமாகிடுவேன் அப்படி என்று தேவரும் அவர்கள் எனக்கு கட்டளையிட்டார்கள்.
சாம்பலா போயிடுவ. ஆ ஆ ஏய்
எருமகடா மீதுதான் எனக்கு வாகனம்.
ஆமாடா நீ.
ஆமாண்டா பையா.
ஏய் ஏய் ஒரு புள்ளையா?
அப்படி இருக்க எனக்கு ஒரு பிள்ளைகரம் யார் தெரியுமா?
ஆ
வந்தாண்டா அருகம்பில் மகுத்தியமனும் அனலாசுர சம்மாரம் ஊர்வசி சேர்ந்து அனலாசுரன் என்ற பிள்ளையை பெற்று சரி போகட்டும், இல்லை எவ்வளவு கதை கிடக்குது.
ஏய் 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 அண்ணாசுரன். ஏய் ஏய் ஏய்
அப்படி இருந்த போதிலும் இந்திய தினத்திலே சித்ராபு பித்தனை காண வேண்டும்.
ஏய் ஏய் ஏய்
நேற்று தினத்தில் கொண்டு வந்த உயிர்கள் அனைவர்களுக்கும் பார்க்காம தண்டனைகளை அளிக்க வேண்டும்.
ஏய்.
பத்து நிமிஷம்
காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கருமை நிறம் தோடுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
எங்க
நந்தலாலா உந்தன் கருமையிடம் ஓடுதடா நந்தலாலா.
வேலை நல்லா போகும்.
காக்கை சிறகிலே நந்தலாலா
நல்லா வச்சிருந்தாரு. போய் புறம்போது ஊத்திட்டு வந்தாரு. இப்ப தூக்கம் வரணும். லைட்டா புறம்போது ஊத்திட்டு. ஏய், ரெண்டு மூணு அடி கூத்து பாத்தியா வாழ்நாள் முப்பத்தஞ்சு வயசுல இது என்ன பண்ற?
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா,
நந்தலாலா
பார்க்கும் இடங்கள் எல்லாம்
நந்தலாலா உந்தன் கருமை நிறம் தோடுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கருமை நிறம் தோடுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
ஓம் என்று உரைத்தவானே நந்தலாலா,
ஓமென்று உரைத்தவரே நந்தலாலா.
ஓம் என்று உரைத்தவாறே நந்தலாலா, இந்த உலகத்தை படைத்தவானே.
ஆ கண்டிப்பா. இதே இதே மூணாத்துல
நந்தலாலா காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கருமை நிறம் தோடுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
சித்திரகுப்தா வாழ்க வாழ்க வாழ்க.
எஜமா
அடே சித்திரகுப்தா, ஏனடா இன்று யமலோகத்திலே இவ்வளவு
எஜமா,
சொல்றேன் வீடியோ
காலதாமதமாக வர வேண்டிய காரணம் என்னடா?
எவ்வளோ எவ்வளவு வேலை கணக்கு பாக்குற வேலையே எனக்கு போதும் எஜமா.
ஏடா சித்திரகுப்தா, ஆமா, நேற்றைய தினத்திலே பூலோகம் சென்றோம்.
எஜமா, ஆமா
எருமகடா வாகனத்தின் மீது கையிலே பாசகயத்தை கொண்டு பூலோகம் சென்று சகல உயிர்களை பிடித்து வந்தோம் அல்லவா?
ஆமா
பிடித்து வந்த உயிர்களிலே பாவம் செய்தவர், புண்ணியம் செய்தவர்.
எஜமா, ஆமா. அதுக்கு முன்னெல்லாம் யம வந்து பூச்சா, இங்க பூச்சா, அங்க பூச்சா, எருப்பு வர்றான். இப்ப வந்து பஸ்ல வரான், கார்ல வரான்,
வி ஃபார்ட்டி
என் மேல பழி வர அதான்
லாரில வரான், கல்ல தொடங்கி பொட்டுன்னு போடுறான்.
விவோ விவோ
என் பையா, அதான் சொன்னாங்களே என் தாய் யாரு,
அது எப்படி எஜமா?
லான்ச் பண்ணுவேன் அப்பயே
சாமலாவதி அம்மையார்.
அத
நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருக்காங்க.
என்ன என்னை பார்த்து கேக்குறாங்க, என்ன கேக்குறாங்க?
எப்படி சொன்னாங்க?
பையா தர்மா, ஏன்டா இந்த உயிர்கள்,
Silent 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 silent.
டேய் டேய் டேய்
தர்மா ஏன்டா அந்த உயிர்களெல்லாம் துடிக்க துடிக்க புடிச்சு இப்படி கொல்ற?
ஆமா.
நம்ம குரூப்
பாரா, நாட்டு மக்கள்லாம் உன்னை சாப்பனையா விடுறாங்க. எமன் அந்த பாவி எமன் வந்தான், என் புள்ளைய கொண்டு போட்டான், என் பொண்டாட்டி கொண்டு போட்டான், என்
நம்ம ஆளுக்கிறார்ல உங்க ஊருக்கு வந்துட்டாரு.
ஆமா.
ஆம்பியான கொண்டு போட்டான், அவன் தாலி அறுக்குமோ நல்லா
ஏய்,
செட்டிங்க வேற.
இருப்பானோ, அவன் நல்ல கதி போவானோன்னு சாப்பனையா விடுறாங்கடான்னு என் தாய் சேமலாவதி அம்மையார் என்ன கேட்டான்.
அதான் எஜமா. ஏ ஆமா.
நான் சாமலாவதி இல்லை,
என்ன கேட்டாங்க?
டேய் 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 டேய்
என்னுடைய தாய், என்னுடைய மனைவி தான் சாமலாவதி.
என்ன கேட்டாங்க? ஏ
அப்படி இருக்கும் நேரத்துல இப்படிலாம் பேசுறாங்களே, ஏன் பழிக்கு ஆளாகிற அப்படின்னு என் தாய் கேட்டார்கள்.
ஏ ஏ ஆமாங்க.
அப்படி
டேய் தம்பி டேய் அமைதியா
ஏ
கேட்டதுக்கு நான் என்ன சொன்னேன், அம்மா அது எதிர்பார் குளத்தங்கார அங்க போய் போயிட்டு வந்து உக்காந்துக்கோ, எல்லாம் குளத்தங்கரி தான் போவாங்க, இல்ல ஆத்தங்கரிக்கு போவாங்க, இல்ல
இருங்கடா.
ஆ
கைலிக்காடு போவாங்க. அப்படி போற நேரத்தில் அந்த பழியில உக்காந்துக்க, என்ன பேசி போறாங்க தெரிஞ்சுக்குமான்னு போய் உக்காந்துக்க. என் தாய் போயிட்டு வழியாத முன்ன நம்ம புள்ளியை பத்தி இழிவா பேசுறாங்களா இல்ல நல்ல வார்த்தை பேசுறாங்களான்னு அங்க போய் உக்காந்துக்கணும்.
ஏய் ஏ
ஐயோ என் புள்ள தூக்கு மாட்டி செத்துட்டானே, என் புள்ள அழுகு கோட்டை குடி செத்துட்டானே, இஞ்சி குச்சி செத்துட்டானே, பசு மாசி செத்துட்டானே, ரயில் செத்துட்டானே, கரண்ட் குச்சி செத்துட்டானே, இப்படிதான் பேசுகிறாங்க.
வேஷம் கட்டலையா என்ன? ரொம்ப வெளியே நான் வந்து அனுப்ப சொன்னேன் வெளியே. நிக்காங்கடா.
எங்க
இதுக்குதானா
வேஷம் கட்டலையா? ஒண்ணு மிருதங்கார பார்த்து இருக்கு.
தாராதுரா பையா?
எஜமா? நீங்க என்ன சொன்னீங்க இப்போ?
நேற்றைய தினத்திலே கொண்டு வந்த மல்லவா உயிர்கள்,
ஆமாங்க.
பைபிள் எடுத்து ஒன்பது உள்ள ஒரு பொண்ணு சொன்னாரு, அந்த பொண்ணு நாளே காணோம் உன்னா.
பாவம் செய்தவர் புண்ணியம் செய்தவர் அவர்களுக்கு ஏற்ற தண்டனை அளிக்க வேண்டும். முதலில் பாவத்தை செய்தவர்களை கொண்டு வா.
பாவத்தை செய்தவர்கள் குடிகார குப்பன் அவர்கள், குடிகார குப்பை.
நைட்டு
வச்சல வச்சல வச்சல.
ஆ super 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 villain super. நல்லா இல்ல தூக்கிட்டா.
சிங்காரி சரக்கி நம்ம சரக்கி கும்மோடு இறங்கி இறங்கி ஊத்திக்கிட்டோம் இல்லையா?
வேஷம் கட்டல போயிடுறாங்க.
சாராய குடிச்சாதான் இங்க சங்கீதம் தானா வரும்.
டேய், இது என்ன இடம் தெரியுதா?
என்ன?
என்ன இடம்?
ஏய் இரு. ஏய் சரி.
புத்தூர் பாருங்க. அடிக்கிறது
குடிகார குப்பா.
ஏய் வாத்த யாரா?
டேய் குப்பா, பழக்கம் இல்லாமல் அடித்தா மயக்கம் வரும், பழகி அடித்து விட்டா இரும்ப சொல்லும்.
ஏய்
மழக்கமில்லாமல் அழைத்தால் மயக்கமா பழகி அழைத்து விட்டால் இரும
நீ பழக்கம் இல்லாமல் அடித்தா மயக்கம் வரும், பழகி அடித்து விட்டா இரும்ப சொல்லும்.
என்னது பேசுறீங்களா? அவ்வளோ
தன்னோ தனிமையிலே புலம்ப சொல்லும்,
தன்னை தனிமையிலே புலவர்களும்
தன்னோ தனிமையிலே புலம்ப சொல்லும். நாளுக்கு நாளுடனே எடுக்க சொல்லும்.
ஏய் சைலன்ஸ்.
ஆசைப்பட்டு நம்மை அடித்திடுவார், அவதிப்பட்டு உடலை கெடுத்திடுவார்.
நல்லா போயிருந்து தல.
ஆசைப்பட்டு நம்மை அழிக்கிறார், அவதிப்பட்டு உடலை கெடுக்கிறார்.
நீ ஆசைப்பட்டு நம்மை அடித்திடுவாய்,
பெரிய கல்லுக்கு தூக்கி மேல இறக்கி போட்டு
சரி
அவதிப்பட்டு உடலை கெடுத்திடுவாய். தன்னோ தனிமையிலே புலம்பிடுவாய்,
தன்னை தனிமையிலே புலம்புகிறார்.
நாளுக்கு நாளுடனே செடி விடுவாங்க.
பேச என்ன மச்சான்? யார் யார்கிட்ட சொல்றாங்க? யார்கிட்ட சொல்றாங்க? மாட்டின்னு யார்கிட்ட சொல்றாங்க?
என்னடா
இவன் தான் குடிகார கும்பல்.
ஏய்
இது?
குடிச்சிட்டு வீட்டுல வந்து பத்து பைசா கொடுக்க மாட்டான்.
ஏண்டா இவன் செய்த தவறுகள், இவன் என்ன குற்றம் செய்தான்?
ஆமாங்க.
ஏய்,
தம்பி
சித்திரகுப்தா, அதை இவன் என்ன குற்றம் செய்தான்?
எல்லாம் தூரம். எங்க ஊர்ல ஒரு நாலு டிக்கெட் தூக்கிட்டு போயிடா.
ஃபர்ஸ்ட் பாரு, அவனை தூக்கி ஃபர்ஸ்ட்.
வார்த்தை இப்படியே பார்த்தோன்னா தேவையில்லாத பேசிக்கிட்டு பொம்பளைங்க, ஒரு நாலு பொம்பளைங்க லிஸ்ட் எவ்வளோ சொல்ல தூக்கிட்டு போயிடு.
சித்திரகுப்தா, இவன் செய்த குடியை குடித்து இவன் செய்த குற்றங்கள் என்ன?
ஃபர்ஸ்ட் மேல தூக்கி சொல்லு ஃபர்ஸ்ட்.
மனைவி மக்களுக்கு சாப்பாடு போட மாட்டான்.
அப்புறம்
ஏன்பா
சம்பாதிக்கிட்டு அவனே குடிக்கிட்டு ரோட்ல படுக்கிறது.
அப்புறம்
ஃபர்ஸ்ட் பின்னாடி ஒருத்தங்கிறான் பாரு, அவனை தூக்கு பாரு ஃபர்ஸ்ட்.
அதனால் இவன் சா பொய்து வடிவது, சாராயத்தை குடிப்பது, உத்திரமூர் பஸ் ஸ்டாண்ட்ல கடப்பது, அதாவது ஈ முக்கியத்து கூட தெரியாது.
ஏ ஆமா, கடப்பது. ஆமா
நான் எல்லாம் பாஞ்சு பேர் இருக்கிறாங்க எங்க ஊர்ல.
என்ன ஆனா உன் பங்காளி தானே?
ஆமா,
அதான்டா காரி முஞ்ச ஜென்மங்களா ஏடா கிடக்குறீங்க?
அந்த அந்த
என் தொழில் அவன்கிட்ட கொடுத்துட்டு சொல்லு.
அதான் சொல்லு.
அந்த கவர் அப்படியே தூக்கி போடு அந்த பக்கம்.
அப்படியானால் இவனுக்கு ஏற்ற தண்டனை என்ன தெரியுமா? அட்டக்குழி, அரணக்குழி, பாம்புக்குழி, பள்ளிக்குழி, ஊராக்குழி, அது தண்டா குழி, ஏழாவது குழி.
ஃபர்ஸ்டே மாட்டுறோம், யாருன்னா படம் வெளிய மாட்டோம்.
இவனை பிடித்து இழுத்து வாரோ
ஏய்
போடா.
அடுத்து
அடித்து யார் தெரியுமா? தாம் தாம் தலுக்கிறாணி.
தாம் தாம் தலுக்கிறானே கொண்டு வா.
அது வந்து எல்லாத்தையும் மேட்ரு முடிச்சதுனால தூக்கி கிடக்க போறாங்க பாரு. யாரு வரும்? அதான் வரும்.
நிஜமா
ஏண்டா
ரெண்டுல ரெண்டுல ஒண்ணு.
தாம் தாம் தலுக்கிறாணி என்ன தெரியுமா செய்தானுங்க?
என்ன செய்த?
கணவனுக்கு துரோகம் பண்ணி கண்டவனிடம் காசு பறிப்பது, இதே தொழில் தான் அவனுக்கு.
அதெல்லாம் பார்த்தா எங்க ஊர்ல ஒரு ஐம்பது பேர் லிஸ்ட் இருக்குது.
அதுல மூணு பேரை கொண்டாந்துக்கிறேன்.
மூணு பேரையா கொண்டு வர ஆச்சுக்கிறான்.
ஆமா, ஓடியா
நம்பர் ஒண்ணு, நம்பர் ஒண்ணு, நம்பர் ஒன். நம்பர் டூ யாருன்னு பாரு. எல்லாம் ஜெயில போறீங்க. எல்லாம் பார்த்தா தெரியும். அதெல்லாம் கொடுத்துடலாம் கத்துக்கு. வீடியோ வீடியோ
இவன் மூணு பேரும் கண்டவனை விட்டு, கணவனை விட்டுட்டு கண்டவனுக்கு கால் தூர கால் செய்து.
Oh my God! ஏண்டி வாடி சொல்லடி,
பார்த்தா நம்ம எங்க வந்திருக்கிறோம்?
எங்கடி வந்திருக்கிறோம்?
நம்ம அடுப்புல பூனை தூக்குதுடி.
அடி பாவி, யார் மூஞ்சிலதான் காலையில முழிச்சதோ தெரியல.
அதனால தெரியல.
எட்டு மணிக்கெல்லாம் வந்த இந்த ஊரு உள்ள சுத்தி சுத்தி பார்த்தா கூட ஒரே ஒரு கிராக்கி கூட ஆப்பிடலடி.
வந்தோம். ஆப்பிள்ல.
ஏண்டி இந்த
ஏண்டி
யார் வீட்டு மாதிரி இருக்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கமா பார்க்கக்கூடாது.
ஊர்ல ஆம்பளைங்க இருந்தா தானே கிராக்கி எல்லாம் ஆப்பிடும்.
ஏண்டி
என்னடி
இவன் வந்து அவளா ஏய் உங்களை
நம்ம ஆத்த பார்த்து
பாருது.
வந்து காசு போற ஒருத்தன் எங்களை பார்த்து பேசுறாங்க.
இறக்கி ஒண்ணும் எட்டுவாடி. ஆமா.